செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கனைய நாயகியே முந்தை மொழிக்கெல்லாம் மூத்தவளே மூவேந்தர் அன்பே எழில் மகவே எந்தம் உயிர். தமிழ்த்தாயை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். என் பெயர் முனைவர் ப. கவிதா, உதவி பேராசிரியர், முதுகலை மற்றும் தமிழாய்வுத்துறை, ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி, தன்னாட்சி, சேலம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு பக்தி இலக்கிய அறிமுகம். ஒவ்வொரு காலகட்டங்கள் தோறும் தமிழ் இலக்கிய உலகில் ஒவ்வொரு வகையான இலக்கிய வகைமை தோன்றிய வண்ணம் இருந்துள்ளது. சங்க காலத்தில் சங்க இலக்கியம் என்ற ஒரு இலக்கிய வகைமை தோன்றியது. சங்கம் மருவிய காலகட்டத்தில் 18 கீழ்கணக்கு நூல்கள் என்ற இலக்கிய வகைமை தோன்றியது. அதை அடுத்து வரக்கூடிய காலகட்டமாகிய பல்லவர் காலத்தில் பக்தி இலக்கியம் என்ற மிகப்பெரிய ஒரு இலக்கிய வகை தமிழ் இலக்கிய உலகில் தோன்றியது. பக்தி இலக்கியத்தில் இருக்கக்கூடிய சமயங்கள் எவை, அதை எவ்வாறு தோன்றியது என்பதை அறிமுகப்படுத்தும் விதமாகவே இந்த பதிவு அமைந்துள்ளது. பக்தி இலக்கியம் ஒரு தனி உலகம். இதில் எண்ணில் அடங்கா ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் அருளாளர்களும் தோன்றி மண்ணிறைந்த இந்த பூமியை புண்ணிய பூமியாய் புனித பூமியாய் மாற்றியுள்ளனர். தமிழ் மொழியின் சிறப்பை உணர்த்தும் விதமாக ஆங்கிலம் வணிகத்தின் மொழி என்றும், லத்தீன் சட்டத்தின் மொழி என்றும், கிரேக்கம் இசையின் மொழி என்றும், பிரெஞ்சு தூதின் மொழி என்றும், இத்தாலி காதலின் மொழி என்றும் கூறுவது பொருந்தும் என்றால், தமிழை பக்தியின் மொழி என்று கூறுவது பொருந்தும் என்பார் அறிஞர் தனிநாயக அடிகளார். அவர் கூறுவது மிகச்சால பொருந்தும். தமிழ் மொழியால் பக்தி இலக்கியமும் பக்தி இலக்கியத்தால் தமிழ் மொழியும் மிக உயர்வான நிலைக்கு சென்றது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சங்கம் மருவிய காலம். இக்காலத்தில் தமிழகத்தில் களப்பிரர் என்ற அயல் இனத்தவர் ஆட்சியை கைப்பற்றினர். அப்போது தமிழர்களின் இரு கண்களாக போற்றப்படும் சைவமும் வைணவமும் செல்வாக்கு இழந்தன. புறச்சமயங்களான சமணமும் பௌத்தமும் செல்வாக்கு பெற்றன. இதனால் தமிழும் இலக்கியமும் தேக்க நிலைக்கு தள்ளப்பட்டது. கிபி 6ஆம் நூற்றாண்டின் இறுதியில் களப்பிரர்கள் அரசியல் செல்வாக்கை இழந்தனர். பல்லவர் ஆட்சி செல்வாக்கு பெற்றது. களப்பிரர் காலத்தில் காலூன்றிய சமணம் பல்லவர் காலத்தில் ஆட்சி பீடத்தை கைப்பற்றியது. அப்போது தமிழும் தமிழ்ச் சமயங்களும் ஒடுக்கப்பட்டன.
கிபி 7ஆம் நூற்றாண்டில் மாபெரும் சமய புரட்சியானது தோன்றியது. இப்பெரும் புரட்சிக்கு மூல காரணமாக திகழ்ந்தவர்கள் சைவ வைணவ பெரியோர்களே. இவர்கள் சிவன் விஷ்ணு எழுந்தருளியுள்ள ஆலயங்களுக்கு சென்று சமய உயிர்ப்பூட்டும் பக்தி பாடல்களை பாடி மக்களை பரவசப்படுத்தினர். இதனால் சமய எழுச்சியும் தமிழ் மொழியின் சிறப்பும் சிறந்து ஓங்க வளர ஆரம்பித்தன. அந்த வகையில் பக்தி இலக்கியம் என்பது அக்காலகட்டத்தில் சைவம் வைணவம் என்ற இரு பெரும் சமயங்களாக நிலை பெற்று இருந்தது. சைவ திருமுறைகள் 12ம் வைணவ ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தமும் பக்தி இலக்கியங்கள் எனப்படும். பாலி, பிராகிருதம், சமஸ்கிருதம் ஆகிய வடமொழிகளின் செல்வாக்கு குறைந்து தமிழ் மொழியை மீட்டுக் கொடுத்தவை இந்த பக்தி இலக்கியங்களே. ஆகவே பக்தி இலக்கியங்கள் என்ற வகைமைக்குள் நாம் உள்ளே நுழையும் பொழுதே சைவம் வைணவம் என்ற மிகப்பெரிய இரு சமயங்களும் நமக்குள் நம் கண்முன்னே வந்து செல்கின்றன. முதலில் நாம் பார்ப்பது சைவம். சைவத்தின் வழிபடு கடவுள் சிவன். சிவனை வழிபடக்கூடிய அடியவர்களை நாம் நாயன்மார்கள் என்று அழைக்கின்றோம். இந்த நாயன்மார்கள் 63 பேர், 9 தொகையடியார்களையும் சேர்த்து நாம் கூறுவதும் உண்டு. இந்த நாயன்மார்கள் பாடிய பாடல் தொகுப்பிற்கு 12 திருமுறைகள் என்று பெயர். இந்த 12 திருமுறைகளை தொகுத்து நமக்கு வழங்கியவர் நம்பியாண்டார் நம்பி. 12 திருமுறைகளின் பட்டியலில் முதல் 3 திருமுறைகள், அதாவது 1, 2, 3ஆம் திருமுறையை பாடியவர் திருஞான சம்பந்தர். 4, 5, 6ஆம் திருமுறையை பாடியவர் திருநாவுக்கரசர். 7ஆம் திருமுறையை பாடியவர் சுந்தரர். இந்த மூவரின் பாடல்களை நாம் தேவார பாடல்கள் என்று அழைக்கின்றோம். 8ஆம் திருமுறையை பாடியவர் மாணிக்க வாசகர். இவருடைய நூல்களாக திருவாசகம், திருக்கோவையார் அமைந்துள்ளது. அதாவது 12 திருமுறைகளில் முதல் 3 திருமுறைகளை பாடியவர் திருஞான சம்பந்தர். 4, 5, 6ஆம் திருமுறை திருநாவுக்கரசருடையது. 7ஆம் திருமுறை சுந்தரருடையது. 8ஆம் திருமுறை மாணிக்க வாசகர் உடையது. நாம் இந்த நால்வரையும் சைவ சமய குரவர்கள் என்று அழைக்கின்றோம். 63 நாயன்மார்கள் தமிழில் இருந்தாலும் கூட, பக்தி இலக்கியத்தில் நாம் பேசினாலும் கூட, இந்த சைவ சமய குரவர்கள் நால்வரின் பங்களிப்பு மிக முக்கியமானதாக பக்தி இலக்கியத்தில் நாம் கூற முடியும்.
அடுத்து ஒன்பதாம் திருமுறையை பாடியவர்களாக 9 பேர் இருக்கின்றனர். திருமாளிகை தேவர், சேந்தனார், கருவூர் தேவர், பூந்துருத்தி நம்பி, காடவ நம்பி, கண்டராதித்தர், வேணாட்டு அடிகள், திருவாலி அமுதனார், புருடோத்தம நம்பி, சேதிராயர் போன்றோர் ஒன்பதாம் திருமுறையை பாடிய ஒன்பதின்மராக நாம் கூறலாம். 10ஆம் திருமுறையை பொறுத்தவரை திருமூலருடைய திருமந்திரம் 10ஆம் திருமுறையாக சொல்லப்பட்டுள்ளது. 11ஆம் திருமுறை திரு ஆலவாய் உடையார், காரைக்கால் அம்மையார், ஐயடிகள் காடவர்கோன், சேரமான் பெருமாள் நாயனார், நக்கீர தேவ நாயனார், கல்லாட தேவ நாயனார் உட்பட்டோர் பாடியது 11ஆம் திருமுறையில் அடங்கும். 12ஆம் திருமுறையை பாடியவர் சேக்கிழார். சேக்கிழாருடைய பெரிய புராணம் 12ஆம் திருமுறையாக கூறப்பட்டுள்ளது. அடுத்து வரக்கூடியவர்கள் ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் பொறுத்தவரை நம் முதலில் பார்க்கும் பொழுதே கூறினேன், பக்தி இலக்கியம் என்றாலே சைவம் மிகப்பெரிய சமயமாகவும் மற்றொரு பக்கம் வைணவம் மற்றொரு சமயமாகவும் வளர்ந்து வந்தது. வைணவம் பொறுத்தவரை வைணவத்தினுடைய வழிபடு கடவுள் திருமால் அல்லது பெருமாள். திருமாலுடைய அடியவர்களை நாம் ஆழ்வார்கள் என்று அழைக்கின்றோம். ஆழ்வார்கள் மொத்தம் 12 பேர். இந்த ஆழ்வார்கள் பாடிய பாடல் தொகுப்பிற்கு 4000 திவ்ய பிரபந்தம் என்று பெயர். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனிகள் ஆவார். ஆழ்வார்கள் இறைவனின் குணங்களில் ஆழ்ந்து ஈடுபடுபவர் என்னும் பொருளில் ஆழ்வார் என்ற பெயர் வைணவ அடியார்களுக்கு ஏற்பட்டது. ஆழ்வார்களின் பாடல்கள் பாசுரம் என்றும் அழைக்கப்பெறும். நம்மாழ்வார் கூற நாதமுனிகள் 4000 பிரபந்தத்தை தொகுத்ததாக கூறுவர். திருமாலையும் பல்வேறு அவருடைய அவதாரங்களை பற்றியும் கூறுவதாக அமைந்துள்ளது. திருமாலின் 108 திவ்ய தேசங்களை பற்றி பாடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மொத்த எண்ணிக்கை 3892. 1100 பாடல்கள் நம்மாழ்வாரால் இயற்றப்பட்டதாகவும் இலக்கிய வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். பண்ணுடன் பாடக்கூடிய இசை பாடல்களாக இவை அமைந்துள்ளன.
பன்னிரு ஆழ்வார்கள். 12 ஆழ்வார்களில் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், குலசேகர ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், திருப்பாண் ஆழ்வார், திருமலை இசை ஆழ்வார், தொண்டரடி பொடி ஆழ்வார் என்ற 12 ஆழ்வார்களும் ஆழ்வார்கள் வரிசையில் அடங்குவர். இதை எப்படி நாம் ஒரு தேர்வு நோக்கில் நினைவு வைத்துக் கொள்வது என்றால் இதை நாம் பிரித்துக் கொள்ளலாம். முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொன்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், இந்த மூவரையும் முதல் ஆழ்வார்கள் என்று அழைக்கலாம். தந்தை மகள் உறவில் வரக்கூடிய ஆழ்வார்கள் இருவர், பெரியாழ்வார், ஆண்டாள். பெரியாழ்வார் தந்தையாகவும் ஆண்டாளை நாம் மகளாகவும் கொள்கின்றோம். அடுத்து அரசர் மரபில் வரக்கூடிய ஆழ்வார்கள் இருவர், குலசேகர ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் இருவரும் அரசர் மரபில் வரக்கூடியவர்களாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். குரு சீடன் உறவில் நம்மாழ்வார், மதுரகவியாழ்வார் இருவரும் வருகின்றனர். பாணர் குலத்தில் பிறந்த ஆழ்வாராக திருப்பாண் ஆழ்வார் அமைந்துள்ளார். ஆகவே முதல் ஆழ்வார்கள் வரிசையில் மூவரையும், தந்தை மகள் உறவில் இருவரையும், அரசர் மரபு உறவில் இருவரையும், குரு சீடன் உறவில் இருவரையும், பாணர் குலத்தில் பிறந்தவராக திருப்பாண் ஆழ்வாரையும் மொத்தம் 10 ஆழ்வார்கள் வந்து விடுகின்றனர். மீதம் இருக்கக்கூடிய திருமலை இசை ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார் இருவரையும் சேர்க்க ஆழ்வார்கள் 12 வகைமைப்படுத்துகின்றனர். இதில் பெண் ஆழ்வாராக இருக்கக்கூடியவர் நம் ஆண்டாள் ஆவார். பொய்கையாழ்வார் பாடிய பாடல்களை முதல் திருவந்தாதி என்றும், பூதத்தாழ்வார் பாடிய பாடல்களை இரண்டாம் திருவந்தாதி என்றும், பேயாழ்வார் பாடிய பாடல்களை மூன்றாம் திருவந்தாதி என்றும் நாம் அழைக்கின்றோம். திருமலைசியாழ்வார் பாடிய பாடல்களை நான்முகன் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம் என்றும், நம்மாழ்வார் பாடிய பாடல்களை திருவாய்மொழி, திருவிருத்தம், திரு ஆசிரியம், பெரிய திருவந்தாதி என்றும், மதுரகவியாழ்வாருடைய பாடல்களை கண்ணினும் சிறுத்தாம்பு என்றும், குலசேகர ஆழ்வார் பாடிய பாடல்களை பெருமாள் திருமொழி என்றும், பெரியாழ்வார்களுடைய பாடல் நூல்களை பெரியாழ்வார் திருமொழி, திருப்பல்லாண்டு என்றும் பிரிக்கின்றோம். ஆண்டாளுடைய நூல்களாக திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் அமைந்துள்ளன. தொண்டரடி பொடியாழ்வாரின் திருப்பள்ளி எழுச்சியும் திருமாலையும் நூலாக பாடப்பட்டுள்ளன. அமலனாதி பிரான் என்று தொடங்கக்கூடிய பாடல்கள் திருப்பாண் ஆழ்வாருடைய பாடல்களாகவும், நிறைவாக திருமங்கை ஆழ்வாருடைய பாடல்களாக திரு எழுக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல், திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் ஆகிய நூல்கள் இடம்பெற்றுள்ளன.
இவ்வாறாக மற்ற இலக்கியங்கள் அனைத்தும் மன்னனையோ மக்களையோ பாடப்பட்ட நிலையில் பக்தி இலக்கியங்கள் என்பவை இறைவனை பாடப்பட்டதாகவும் அந்த இறைவன் மூலமாக நாம் நல் வாழ்க்கையை பெற முடியும், நல் பக்தி நிலையை அடைய முடியும் என்பதையும் மக்களுக்கு எடுத்து கூறுவதாகவே இந்த பக்தி இலக்கியங்கள் அமைந்தன. நாம் 12 ஆழ்வார்களில் எவ்வாறு பெண் ஆழ்வார் உள்ளாரோ அதை போன்றே சைவ இலக்கியமாகிய 12 திருமுறைகளில் 3 நாயன்மார்கள் பெண் நாயன்மார்களாக இருந்துள்ளதை இலக்கிய வரலாற்று அறிஞர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றனர். ஒன்று காரைக்கால் அம்மையார், இரண்டாவதாக இசைஞானியார், மூன்றாவதாக மங்கையர்க்கரசி. இந்த 3 பேரும் 63 நாயன்மார்களில் பெண் நாயன்மார்களாக நமக்கு இருந்துள்ளனர். இந்த பக்தி இலக்கியத்தின் சமயங்களாகிய இரண்டையும் நாம் தெளிவாக அறிந்து கொண்டால் சைவம் என்றால் என்ன, சைவத்தினுடைய வழிபடு கடவுள் யார், சைவ அடியவர்களை நாம் எவ்வாறு அழைக்கின்றோம் என்பது குறித்தும், வைணவ இலக்கியத்தின் கடவுள், வைணவத்தின் கடவுள் யார், அவரை வழிபடக்கூடிய அடியவர்களை நாம் எவ்வாறு அழைக்கின்றோம், அவர்கள் பாடிய பாடல் தொகுப்பினுடைய அமைப்பிற்கு என்ன பெயர், இதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் பக்தி இலக்கியம் சார்ந்து வரக்கூடிய இலக்கியங்களினுடைய பகுப்பை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்வதற்கு அது ஏதுவாக அமையும். இதில் நிறைய போட்டித் தேர்வுகளுக்கான கேள்விகளும் இதில் கேட்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. பக்தி இலக்கியத்தினுடைய காலகட்டம், இதையெல்லாம் பக்தி இலக்கியத்தினுடைய காலகட்டம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க பல்லவர் காலம் என்று கூறலாம். சைவ சமய குரவர்கள் நால்வர் யார் என்றால் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகரை நாம் கூறலாம். 12 திருமுறைகளில் 10ஆம் திருமுறையாக எது தொகுக்கப்பெற்றுள்ளது என்றால் திருமூலருடைய திருமந்திரம் 10ஆம் திருமுறையாக கூறப்பட்டுள்ளது. 12ஆம் திருமுறையாக அமைந்துள்ளது பெரிய புராணம். இது போன்ற பல போட்டித் தேர்வுகளுக்கான கேள்விகளும் இந்த பக்தி இலக்கிய அறிமுகத்திலிருந்தே நாம் அறிந்து கொள்ள முடியும். இதை போன்றே வைணவ இலக்கியங்களிலும் வைணவ நூல்களிலிருந்தும் நிறைய கேள்விகள் நமக்கு வர வாய்ப்புகள் இருக்கின்றன. வைணவத்தினுடைய வழிபடு கடவுள், ஆழ்வார்கள் எத்தனை பேர், முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர் உள்ளனர், இது போன்ற கேள்விகளும் நமக்கு கேட்க வாய்ப்புகள் உள்ளன. இந்த கேள்விகளை எல்லாம் பின் இணைப்புகளாக இதில் கொடுக்கப்பட்டுள்ளன. நன்றி, வணக்கம்.